சுனாமி தாக்கியபோது நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் மீட்கப்பட்ட குழந்தைக்கு தந்தையாக இருந்து வளர்த்து வந்த உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் கிருத்திகா தம்பதியினர் திருமணம் செய்து வைத்துள்ளனர். வேளாங்கண்ணியில் மீட்கப்பட்ட சௌமியா, மீனா ஆகிய இரு குழந்தைகள் உட்பட 150 குழந்தைகளை அப்போது ஆட்சியராக இருந்த ராதாகிருஷ்ணன் காப்பகத்தில் தங்க வைத்திருந்தார். அவர்களில் சௌமியாவுக்கு திருமணம் முடிந்த நிலையில் மீனாவின் திருமணம் நாகை நெல்லுக்கடையில் நடைபெற்றது. இதில் ராதாகிருஷ்ணன் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு தங்கள் மகளுக்கு நடக்கும் திருமணமாக கருதி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள உலகின் உயரமான நந்தி சிலைக்கு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. வெள்ளாளங்குண்டம் கிராமத்தில் 45 அடி உயர நந்தி சிலையுடன் கோவில் கட்டப்பட்டுள்ளது. நந்தி சிலையின் வயிற்று பகுதிக்குள் 15 அடி உயரத்தில் சிவபெருமான் சிலை, 3 அடி உயரத்தில் அதிகார சிவலிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. 4 ஆண்டுகளாக கட்டுமான பணிகள் நடைபெற்ற நிலையில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சேலம் மட்டுமின்றி நாமக்கல், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து திரளான பக்தர்கள் வருகை தந்து தரிசனம் செய்தனர்.
பெரம்பலூர் அருகே எறையூர் கிராமத்தில் உள்ள வெள்ளந்தாங்கி ஐயனார் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. பின் யாகசாலை பூஜையில் இருந்து வேத விற்பனர்கள் கலசங்களை சுமந்து மேளதாளங்களுடன் கோயிலை வலம் வந்தனர். தொடர்ந்து விமான கலசங்களின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் குழுமியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.